ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய புதிய ஆங்கில மாதமான அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிகராசினியர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதம் சிறப்பாக இருக்க அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான அக்டோபர் மாதம் 10வது மாதமாக வரக்கூடியது. இந்த மாதத்தில் விருச்சிக ராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய் கிரகம். செவ்வாய்க்கு அதிபதி அப்படின்னா முருகன் தாங்க. அதனால தான் விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுவும் திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகள் சென்று வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்ட மழையானது கிடைக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நேயரில் யாரெல்லாம் விருச்சிக ராசி நேயர் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானை போற்றி போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. பொதுவாக விருச்சிக ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர்காரங்க தாங்க. அதனால் ஈஸியாக இவங்க எதையுமே மறக்கவோ மன்னிக்கவோ வந்து மாட்டாங்க. அதே போல் யாருக்கிட்டையும் ஈஸியாக வந்து நெருக்கமாக பழகவும் வந்து மாட்டாங்க. யோசித்து சிந்தித்து எல்லா விதமான கோணங்களிலும் பரிசீலித்த பிறகு தான் யாருக்கிட்டையுமே வந்து பேசி பழகவே ஆரம்பிப்பாங்க. ஆனால் நெருங்கிய பிறகு ரொம்ப ரொம்ப அவங்க உண்மையாகவும் இருக்கக்கூடியவங்க தான். இவங்களை பார்த்தீங்கன்னா கோபம், அன்பு, வேலை, கலை அப்படின்னு எதை எடுத்துக்கிட்டாலுமே அதில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக வந்து இருப்பாங்க. அதாவது அர்ப்பணிப்போடு வந்து செயல்படக்கூடியவங்க. நண்பர்கள்ட்ட கூட ரொம்பவே விசுவாசமாக இருப்பாங்க. அவங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு ரொம்பவே கடினமாக வந்து உழைக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அதாவது இவங்க மனம் வைத்தா மட்டும்தான் எந்த ஒரு விஷயமே வந்து நடக்கும். ஒருவேளை ஒரு சில விஷயங்களில் இவங்க மனம் வைத்து கண்டிப்பாக வந்து செயல்படணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதில் அவங்க கண்டிப்பாக வெற்றியை தாங்க பெறுவாங்க. விருச்சிகராசி நேயர்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நேர்மையை வந்து எதிர்பார்க்கக்கூடியவங்க. இவங்க கிட்ட பொய்யான உறவுகளால் ரொம்ப நாளைக்கு நீடித்து வந்து இருக்கவே முடியாது. உண்மையோடு நடக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இவங்களும் வந்து உங்ககிட்ட ரொம்பவே அன்பாக வந்து நடந்துப்பாங்க. அதே நேரம் விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரகசியமானவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. அதுவும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இருப்பாங்க. மற்றவங்க இவங்க கிட்ட தனிப்பட்ட வாழ்க்கையை அவ்வளவா வந்து தெரியப்படுத்தவே மாட்டாங்க. எதிலுமே ஆழமானவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் இவங்க சிந்தனையும் அப்படியே இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்தை எடுத்தாலுமே கூட சிந்திக்க தொடங்கி அதனுடைய முடிவை வந்து இவங்களே வந்து பார்த்துடுவாங்க. ஆங்கிலத்தில் டீகோட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படித்தாங்க. அக்கு அக்கா அலசி ஆராய்ஞ்சு பார்த்தக்கூடிய திறமையானது இவங்கக்கிட்ட இருக்கும். மேலும் இவங்கக்கிட்ட படைப்பாற்றல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். கலை, இசை, எழுத்து போன்ற எல்லா படைப்பு முயற்சிகளிலுமே வந்து சிறந்து விளங்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தெய்வ பலம் அப்படிங்கிறது கூடவே இருக்குங்க. மேலும் வலுவான உள்ளுணர்வை வந்து பெற்றிருப்பாங்க.
இவங்க மற்றவர்கள் புரிந்து கொள்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர அதே போல் பழகிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டிவாகவும் இருப்பாங்க. எதிரிகளுடைய செயல்பாடுகளை இவங்களால் முதல்ல வந்து கணிக்க முடியும். இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்றத முன்னாடியே வந்து கணிச்சிடுவாங்க. இயற்கையாகவே இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க தலைவர்கள் மற்றும் மற்றவர்களை ஊக்குவிக்கக்கூடிய திறமை பெற்றவர்களாக தான் இருக்க போகிறாங்க. அதே போல தாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதில் ஆழம் தெரியாமல் காலையே வந்து விடமாட்டாங்க. இத்தகைய குணாதிசயங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பதிவு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கும் அப்படின்னு தனிப்பட்ட குணாதிசயங்களானது காணப்படும். எந்த ஒரு நபருமே பார்ப்பதற்கோ குணாதிசயங்களோடையோ ஒத்து போனவங்க அப்படின்னு கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே தனிப்பட்ட ஒரு குணாதிசயமும் இருக்கும். அந்த வகையில் விருச்சிகராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத வீடியோவை வந்து பார்த்து நல்ல தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதுவும் குறிப்பாக மாதத்தினுடைய முதல் பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த விதமான தயக்கமுமே படவே தேவையில்லை, உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் அதிக பணம் கிடைக்குங்க. இருந்தாலுமே கூட மாதத்தினுடைய பிற்பாதியில் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இந்த செலவுகளுடைய வேகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறியாமலே வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக குடும்ப உறவுகளில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் நீங்கள் சரி செஞ்சிடுவீங்க. குடும்ப உறவுகள் வந்து இனிமையாக இருக்கும். ஒன்றாக வாழணும் அப்படின்ற ஒரு முயற்சி இருக்கும். எப்போதுமே நீங்கள் ஒன்றாக வாழ்வதன் மூலமாக கடுமையாக பேசாமல் இருந்தீங்கன்னாவே போதுங்க. இதன் மூலமாக நிறைய சூழ்நிலைகளை வந்து கையாள முடியும். அதுவும் குறிப்பாக விருச்சிகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மாதத்தில் தொழில் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் உத்தியோகத்துலலாம் நல்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களை மேலதிகாரிகள் வந்து ஆதரிப்பாங்க. அவங்களுடைய ஆதரவு கிடைக்காதா, அவங்களுடைய பார்வை நம்ம மேலே படாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க. அவங்களுடைய ஆதரவை பெறணும் அப்படின்னா நீங்களும் ஒரு சில முயற்சிகளை வந்து எடுங்க. இது போல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களும் காத்துட்ருக்கு. ஏன்னா ஒரு சில சமயங்களில் அவங்க உங்கள் மீது கோபப்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த சூழ்நிலையிலெல்லாம் அவங்களுடைய நம்பிக்கைக்கு உங்களை வந்து நீங்கள் ஆளாக்கிக்கணும். உங்களுக்கு நிறைய சவால்களானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட அதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபராக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செயல்படணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் காதல் உறவுகள்லையும் ஒரு ஏற்ற இறக்கங்களானது காணப்படும். ஸோ காதலிக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அன்பினுடைய ஒரு பகுதி உங்களுடைய உறவை வந்து தக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மற்றபடி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த அன்பு ஆழமானதாக இருந்தது அப்படின்னா உங்களை எந்த வகையிலும் பாதிப்படைய செய்யாது.
ஸோ திருமண வாழ்க்கையில் வாழக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள்லாம் நிச்சயமாக நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு சுற்றுலா போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இது போல் கிடைக்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தான் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நிறைய சவால்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். இதன் மூலமாக உங்களுடைய கவனமானது சிதறுவதற்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. கவனச்சிதறலின் காரணமாக நீங்கள் கல்வி பயிலக்கூடிய நிலைகளில் உங்களுடைய படிப்பில் தேக்க நிலையானது ஏற்படுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். கவனமாக வந்து படிங்க. மேலும் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா வெளியூர் போகணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் வெளியூர் போயிட்டு அங்கு பல வகையான ஆடம்பரங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். மொத்தமாக விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறதுக்குரிய அற்புதமான மாதம் தாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஸோ எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் புதிய வாகனம் இல்லைன்னா விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்குரிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னா கிடையாதுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியாக இருக்குது, இதற்கான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் இது தானாக நடந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ஒரு முட்டாள்தனமான விஷயம்தான். ஸோ விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மாதம் அற்புதமாக இருக்குது. என்னென்ன முயற்சிகள் நீங்கள் செய்கிறீங்களோ அதற்குரிய பலன்களை கண்டிப்பாக அந்த டைமில் நீங்கள் அடைவீங்க. அதுலேயும் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன் சொல்லப்போனால் யாராலையும் யூகிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட ஒரு சிலரால் யூகித்து சொல்ல முடியுது, நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. இன்னும் 6 மாதத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் இருக்கும். அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் அவங்கள வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் ஜோதிடத்தின் மீது அதிக அளவு நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க, நாங்கள் அடிக்கடி ஜோதிடம் பார்ப்போம், அதை பார்த்து தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட விஷயத்தை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காமல் நீங்கள் ஜோதிடத்தின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஜோதிடத்தின் வாயிலாக மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றது உண்மையான விஷயம்னு யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்களோ அவங்களும் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னதான் ஒவ்வொரு மாதம் தொடங்கும் பொழுதுமே அந்த மாதத்திற்கான கிரக மாற்றங்களையும் அதனுடைய பலன்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருந்தாலுமே கூட அந்த மாதத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது, தடைகள் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் தாண்டி வரணும்னா கண்டிப்பாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் இருக்குது. இப்படி நாம் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் நமக்கு உண்மையானதாக வந்து இருக்கணுங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து செய்யணும், அப்போ தான் அதற்குரிய பலன்களும் கிடைக்கும். அந்த வகையில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் சிறப்பாக இருக்க விருச்சிகராசி என்பவர்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடு தாங்க.
உங்களுக்கு துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதற்குரிய நேரம், அதாவது வெள்ளிக்கிழமையில் நீங்கள் துர்க்கையை வழிபட்டீங்க அப்படின்னாலே போதும், சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக விருச்சிகராசி என்பவர்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றமும் சேர்த்துட்டே இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.